directorshankar direct பண்ண கமல்ஹாசனோட இந்தியன் பார்ட் டூ படம் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதே மாதிரி அவரோட டைரக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க இன்னொரு படமான ராம் சரணோட கேம் சேஞ்சர் அப்படின்ற படமும் இப்போ எல்லா படப்பிடிப்புமே முடிஞ்சு இப்போ இறுதி கட்டத்துல இருக்கிறதாவும் சொல்லப்படுது. பத்துல இருந்து பன்னெண்டு நாட்கள் மட்டுமே ஷூட்டிங் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதாவும் இந்தியன் பார்ட் டூ படத்தினுடைய ரிலீஸ்க்கு பின்னாடி கேம் சேஞ்சர் படத்தினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில சங்கரோட அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படின்னு ரீசெண்டா எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் இதுக்கு மூணு ஐடியா இருக்கு அப்படின்னு சங்கர் சொல்லியிருக்கிறதா இப்போ ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, ஒன்னு வரலாற்று கதையம்சம் கொண்ட படம், இன்னொன்னு ஜேம்ஸ் பாண்ட் பாணியில உருவாக இருக்க இன்னொரு படம், மூணாவதா சயின்ஸ் பிக்ஷன் படம் அப்படின்னு மூணு படத்துல இவர் லைனா வச்சிருக்காராம். இந்த மூணுமே மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாக இருக்கிற படங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா அதிகமா கிராபிக்ஸ் காட்சிகள் கொண்ட படமா இருக்கும் அப்படின்னும் சங்கர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அடுத்த படத்துல புதிய டெக்னாலஜிகளை, அதாவது இதுவரை சினிமாவில யூஸ் பண்ணாம இருக்கும்ல அந்த டெக்னாலஜிகளை பயன்படுத்த இருக்கிறதாவும் சங்கர் சொல்லியிருக்காரு. சங்கரோட இந்த ஒரு பேட்டிக்கு கருத்து தெரிவிச்சிட்டு இருக்க ஃபேன்ஸ் எல்லாருமே ஜேம்ஸ் பாண்ட் பாணியில ஒரு படத்தை எடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இந்தியால இதுவரை யாருமே அப்படி பிரம்மாண்டமா ஜேம்ஸ் பாண்ட் பாணியில படம் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சங்கர் வந்துட்டு எந்த மாதிரியான படம் எடுக்க போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்தியன் படத்துல நடிச்ச ஆக்ட்ரஸ் ரீசெண்டா கமல்ஹாசனை மீட் பண்ணி எடுத்துட்ட ஒரு போட்டோவை தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல பதிவு செஞ்சு இந்த ரெண்டும் தான் கமல்ஹாசனோட உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு போட்டோ இப்போ வைரல் ஆயிடுச்சுக்கு. சங்கரோட டிரெக்ஷன்ல கமல்ஹாசன் நடிச்ச இந்தியன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய வெற்றியை பெற்றுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தினுடைய செகண்ட் பார்ட் தான் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில இந்தியன் படத்துல நாயகியா நடிச்ச ஒருத்தவங்களான Manisha Koirala Indian part two படத்துல நடிச்சிருக்காங்களா அப்படின்றது இன்ன வரை உறுதி செய்யப்படல. ஆனா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி மனிஷா கொய்ராலாவை சங்கர் சந்திச்ச நிலையில ஒரு புகைப்படம் கூட ரிலீஸ் ஆச்சு. அதனால இந்த படத்துல மனிஷா கொய்ராலா நடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
இப்போ சங்கர் அடுத்து கமல்ஹாசனை மனிஷா கொய்ராலா மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஃபோட்டோஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.